நம்ம KPY Bala இருக்காங்களா, அவங்கள பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். பாலா அண்ணனுக்கு இந்த பதிவு. பாலா அண்ணன் மேலே தொடர்ந்து ஒரு வாரமாக குற்றச்சாட்டு அதிகமாக வந்து கொண்டிருக்குது. அதனால் இந்த ஒரு வீடியோ பாலா அண்ணனுக்காக. அது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் யாருக்கும் ஆதாரம் இல்லை. அவர் ஏன் இவ்வளோ தூரம் பண்ணுறாரு, அவருக்கு ஏது இவ்வளோ பணம் அப்படின்ற போல ஒரு பொறாமையில் ஒரு வதந்தி எவ்வளோ வதந்தி பாருது, அது இது ஒரு வதந்தியாக கூட இருக்கலாம். அதனால் அவர் மேலே யாரும் தப்பான கண்ணோட்டத்தை வைக்க தேவையில்லை. அவர் வந்து நமக்கு வந்து ஒரு தெய்வம் போல தான் இருந்தார். இல்லாதவங்களுக்கு எல்லாமே செய்தார். நம்ம கேட்குறத நம்ம வீடு தேடி வந்து செஞ்சார். யாரும் வந்து இலவசமாக யாரும் இன்னைக்கு பண்ணுறதுக்கு யாரும் முன் வரதில்லை. அரசாங்கத்தை தவிர எந்த ஒரு நடிகரும் சின்னத்திரை நடிகரும் யாரும் வந்து யாருக்கும் உதவி பண்ணலைன்னு வச்சுங்க. அரசாங்கம் மாதம் 1000 ரூபா ஊதியம் கொடுக்குது குடும்ப தலைவிகளுக்கு, அவ்வளோதான் உதவி நம்மளுக்கு கிடைக்குது. அவர் ஜேர்னலிஸ்ட் உமாபதி அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, அரசாங்கம் கொடுக்குற உதவி மக்களுக்கு தெரிய மாட்டுது, இந்த பாலா கொடுக்குற உதவி மட்டும் எப்படி மக்களுக்கு தெரியுது அப்படின்றப்ப அவர் ஒரு குறையா சொல்லியிருக்காரு. இது ஒரு கோரிக்கை இல்லை, ஒரு குறையா சொல்லியிருக்காங்க அவங்க. கலக்க போவது யார் சீசன்ன்றப்பல அவர் நடிச்சு வந்தார். அது எல்லாருக்கும் தெரியும், அதை நான் தான் சொல்லி தெரிய வைக்கணுன்றது இல்லை. அதுபோல் அவர் பாலா வந்து அவரோட தனியாக அவர் ஒரு ஜாப்பு தான் பண்ணார். அதுலேருந்து வர காசை ஏழை மக்களுக்கு, அவர்கிட்ட ஒரு உதவி கேட்டவங்களுக்கு, ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் மூலியமாக இருக்கலாம், அவர் மூலியமாக இருக்கலாம். தினமும் அவருக்கு 10 மனுக்கள் வருதுன்னு சொல்கிறாங்க. அவங்க கூட இருக்கிறவங்க விசாரிச்சு பாருங்கள். இது வந்து ஒருத்தவங்க மேலே வந்து குற்றம் சாட்டுறது வந்து மிகவும் தவறு. நீங்கள் ஒரு நியூஸ் சேனல் வச்சுருந்தா உங்கள் சேனலில் ஒரு வீடியோ போட்டால் 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு யாருமே குற்றம் சுமத்தக்கூடாது. உழைச்சி தான் அவங்க வந்து ஒரு ஷோ பண்ணி தான் அவங்க சம்பாதிச்சு ஏழை மக்களுக்கு செய்கிறாங்க. நீங்கள் ஒரு ஊடகத்தில் உட்காந்து பேசிட்டு போயிடுவீங்க. அவங்கள குற்றவாளின்னு சொல்கிறீங்க. நீங்கள் என்னென்ன குற்றம் பண்ணியிருக்கீங்க? உங்கள் மேலே என்ன குற்றம் இருக்குது? உங்களுக்கு சேனல் நிறுவனத்துக்கு பணம் யார் கொடுத்தது? உங்கள் சேனலை ரன் பண்ணுறது யார்? ஏன் ஏழை மேலே இப்படி வந்து ஒரு குறைய சொல்கிறீங்க? உமாபதி யாரை வந்து அதிகமாக தாக்குவார்னா அவரோட சேனலில் மோடிஜி ஐயா அவங்கள தான் இவர் திட்டவட்டமாக அதிகமாக பேசுவாங்க. அப்புறம் அவங்களோட முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்களை, இவங்க 2 பேரையும் அவர் மெயினாக அதிகமாக தாக்குவார். மற்றபடி திமுகவோ அண்ணா திமுகவோ அதிகமாக விமர்சிக்க மாட்டார். அவங்க மேலே ஒரு கேள்வி குறியாதான் வைப்பாரே தவிர அவங்கள வந்து எதுவும் தாக்கப்பட மாட்டார்கள். ஓ, உமாபதி அண்ணன் கேட்குறாரு, ஏழைகளை மட்டும் ஏன் தேடி தேடி கொடுக்குறீங்க அப்படின்ற போல அவருக்கு ஒரு சந்தேகம். இப்போ உங்ககிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு ஏப்பம் விட்டு போகலான்னு பார்க்குறீங்களா? ஜேர்னலிஸ்ட் உமாபதி அண்ணன் என்ன சொல்ல வர்றாருன்னா, சீமான் வந்து உலக மக்களுக்கே விபூதி அடிச்சிருவாராம் சீமான் அண்ணன்.
அப்படியாப்பட்ட சீமான் அண்ணனுக்கு பாலா அவர்கள் விபூதி அடிச்சிட்டாரு அப்படின்றவள மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பாலாக்கு இவ்வளோ காசு ஏது, பாலாக்கு யார் இவ்வளோ காசு கொடுக்குறா, அவருக்கு எதனா தனியாக ஃபண்டு வருதா, வெளிநாட்டிலேருந்து வேறு ஏதாவது நிதி நிறுவனம் இது போல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு உதவி பண்ணுதா, அப்படி இல்லை அவர் ஏதாவது ஒரு மாஃபியா கும்பலில் கைக்கூலியாக சேர்ந்துட்டாரா அப்படின்ற போல தான் அவர் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அவர் வந்து ஏதாவது ஒரு மாஃபியா கும்பலில் சேர்ந்துட்டாரா, இன்றைக்கி உதவி பண்ணுற போல் பண்ணிட்டு நாளைக்கு 10 பேரை அழிக்கிறதுக்கு கூட தயாராக ஆகிற நிலைமைக்கு பாலா ஆகுறாரா, பாலா வந்து ஒரு தீவிரவாதியாக மாறப்போகிறாரா அப்படின்ற போல எல்லாரோட கேள்விக்குறியாக இன்றைக்கி இருக்குது. அதை உருவாக்கியது யார்? பத்திரிகை தான். பத்திரிகை பண்பலை வந்து நல்லதும் பண்ணுது. நான் வந்து எல்லா வீட்டுக்கும் தேடி போய் தான் நான் உதவி பண்ணுவேன்னு சொல்லிட்டு பாலா அண்ணா யார் வீட்டுக்கும் போய் தேடி போகல. தன்னிக்கிட்ட தேடி வந்தவங்களுக்கு வீட்டுக்கு போயிட்டு தான் அவங்களுக்கான உதவி பண்ணார். நீங்கள் ஏன் வந்து அவர்கிட்ட போயிட்டு கேட்டீங்க? இது யார் மேலே தவறு? பாலா அண்ணன் மேலே தவறு இல்லை. நீங்கள் உதவி கேட்டதுனால தான், நீங்கள் பழக்கப்படுத்தினால தான் அவர் வந்து உதவி செய்ய ஆரம்பித்தார். இப்போ உதவி செய்ய ஆரம்பித்தோடனே அவர் மேலே நீங்கள் ஒரு பழியை சொல்கிறது அது மிகவும் தவறு. முதல் நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு பெரிய சேனல் இருக்கிறதுனால நீங்கள் இப்படி பேசக்கூடாது. நீங்கள் முதல் ஏன் வளர்ந்து வரவங்களை பார்த்து ஏன் உங்களுக்கு பிடிக்க மாட்டுது? இப்போ உங்கள் சேனலில் வந்து யூடியூப் வந்து முடக்கம் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் உங்களோட போராடுவீங்க, உங்களோட கஷ்டம். ஒரு சேனலில் முடங்கிடுங்க, நீங்கள் 10 வருஷமாக நடத்தலாம், 5 வருஷமாக நடத்தலாம், உங்களுக்கு தெரியுறதே கஷ்டம். ஒரு ஆள் வளர்ந்து வந்தானே ஏன் சொல்ல போனால் பாலானா உங்களுக்கு மேலேயே ஜேர்னலிஸ்ட் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு மேலேயே வளர்ந்து வந்துட்டார் பாலாண்ணா. அதனால தான் யாருக்கும் பொறுக்கல. இது யாரோட சதி, யாரோட சூழ்ச்சி? தயவு செஞ்சு இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணுறவங்கள விட்டுருங்க. இது வந்து தவறு ஒன்றும் இல்லை. யார் வீட்டு சொத்து நீங்கள் ஒன்றும் ஃபண்டு எதுவும் கொடுக்கல. அண்ணன் கூல் சுரேஷ் அவரும் அதான் சொல்கிறாரு, பாலாவுக்கு ஏது இவ்வளோ காசு, யார் இவ்வளோ காசு அவருக்கு ஃபண்டு கொடுக்குறாங்க, ஒருவேளை அவருக்கு வேறு எதனா ஃபண்டு ஏதாவது நிறுவனத்துலேருந்து கொடுக்குறாங்களா, அந்த ஃபண்டு எடுத்து இவர் செலவு பண்ணுறாரா, ஏன் உண்மையை சொல்ல மாட்டுறாரு, இவ்வளோ பணம் ஏது பாலாவுக்கு, நாங்கள் பெரிய நடிகராகிறோம், எங்களுக்கே இவ்வளோ பணம் இல்லை, பாலாவுக்கு இவ்வளோ பணம் எப்படி வந்துச்சுன்றப்பல அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுக்கு தான் மதுரை முத்தானன் சொல்லியிருக்காரு, உங்களெல்லாம் சிரிக்க வச்சு சம்பாதிச்ச பணம் தான் அது, அது வந்து அழுகின்ற மக்கள் ஏழை மக்களுக்கு தான் அவர் செலவு பண்ணுறாரு, இதில் என்ன ஒரு தப்பாக இருக்குது அப்படின்றப்பல மதுரை முத்தண்ணன் கேட்டிருக்காங்க.